அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இவ்வாண்டு பட்டம் பெறுகின்ற மஸ்லஹிகள் மற்றும் ஹாஃபில்களுக்கு அளவெடுக்கின்ற இந்த நிகழ்ச்சியினை மாணவர் முகமது இஹ்சானுல் ஹக் அசாமி அவர்கள் கிராத் ஓதி தொடங்குகிறார். இவர் வந்து அசாம் சேர்ந்தவர். வந்து ஒரு 2-3 மாதம் தான் ஆகுது மாஸ்டர், ஒன்றுமே தெரியாமல் வந்தார். இப்போ அவராக வந்து நான் கிராத் ஓதுறேன் அப்படின்னு அவராக வந்து கேட்டிருக்கார். துவா செய்யுங்க.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم. ثم رددناه أسفل سافلين. إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. فما يكذبك بعد بالدين. أليس الله بأحكم الحاكمين. صدق الله العظيم. السلام عليكم.
கீதம் ஹாஃபில் பட்டம் பெறுகிற சையது சுல்தான்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. எந்தன் உயிரே ஏந்தலரே, கண்கள் தேடும் காதலரே, உங்கள் பேச்சில் உள்ளம் உருகும் நேரங்கள் அனைத்தும் நிமிடமாய் மாறுமே நினைவே. ஏந்த நபியே உம் புகழ் பாடவா, இப்பாடல் வரியின் நாயகரே உமை போற்றவா. யா ரசூலே யா ஹபீபே, பாடும் எங்கள் தேடலும் நீரே. யா ரசூலே யா ஹபீபே, பாடும் எங்கள் தேடலும் நீரே, தேடலும் நீரே. கண்ணீரும் கதரும் வருகை தேடி என் பாதங்கள் போகும் மதினம் நாடி. கண்ணீரும் கதரும் வருகை தேடி என் பாதங்கள் போகும் மதினம் நாடி. தாகம் தீரா கண்ணீர் கடலில் மூழ்கிடும் வேளையிலே என் தாகம் தீர்த்து கண்ணீர் துடைப்பீர் காலத்து கண்மணியே. யா ரசூலே யா ஹபீபே, பாடும் எங்கள் தேடலும் நீரே, தேடலும் நீரே. எந்தன் உயிரே ஏந்தலரே, கண்கள் தேடும் காதலரே, உங்கள் பேச்சில் உள்ளம் உருகும் நேரங்கள் அனைத்தும் நிமிடமாய் மாறுமே நினைவே. ஏந்த நபியே உம் புகழ் பாடவா, இப்பாடல் வரியின் நாயகரே உமை போற்றவா. நில ஒளியும் தரமிழக்கும் உங்கள் ஒளியில் சிறு பிள்ளையும் தாய் மறக்கும் உங்கள் அன்பில். நில ஒளியும் தரமிழக்கும் உங்கள் ஒளியில் சிறு பிள்ளையும் தாய் மறக்கும் உங்கள் அன்பில். சூரிய அனலும் நெருங்கிடும் அந்த மறுமையின் வேளையிலே மெய்யே ஹந்தூதே அரசின் கீழே இடம்பெற்று தருவீரே. யா ரசூலே, யா ஹபீபே, பாடும் எங்கள் தேனதும் நீரே, தேனதும் நீரே, எந்தன் உயிரே, ஏந்தலரே, கண்கள் தேடும் காதலரே, உங்கள் பேச்சில் உள்ளம் உருகும், நேரங்கள் அனைத்தும் நிமிடமாய் மாறுமே. இரவே ஏந்த நபியே உம் புகழ் பாடவா, இப்பாடல் வரியின் நாயகரே உமை போற்றவா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஒரே ஒரு செய்தியை மட்டும் நினைவுபடுத்தி இந்த நிகழ்ச்சியின் மையமாக இருக்கின்ற அளவெடுக்கின்ற நிகழ்ச்சியை துவங்கலாம். அல்லாஹுவின் தூதர் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தபூக் யுத்தத்திலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் திடீரென ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வருகை தந்து, யா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மாத்த முஆவியத்து புனு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு, நீங்கள் தபூக்கில் இருக்கின்றீர்கள், மதீனாவிலே முஆவியத்து புனு முஆவியா என்ற தோழர் மரணம் அடைந்து விட்டார் என்ற செய்தியை சொல்லிவிட்டு, அத்துஹிப்பு அன் துஸல்லிய அலை, நீங்கள் அந்த தோழருக்கு தொழ வைக்க விரும்புகின்றீர்களா என்று அல்லாஹுவின் தூதர் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆமாம், அந்த தோழருக்கு நான் தொழ வைக்க ஆசைப்படுகிறேன். சிறிது நேரத்தில் அந்த முஆவியத்து இப்னு முஆவியா ரலியல்லாஹுடைய ஜனாசா அங்கே கொண்டு வரப்படுகிறது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வருகிறார்கள். முதல் இரண்டு சப்புகளிலே மலாய்க்கத்துமார்கள் இருக்கிறார்கள். ஒரு அறிவிப்பில் வருகிறது, 70,000 மலாய்க்கத்துமார் கலந்து கொண்டார்கள். அதற்கு அடுத்தடுத்த சப்புகளில் தான் மற்ற தோழர்கள் நின்று தொழுகை நடத்துகிறார்கள். அல்லாஹுவின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு ஆச்சரியம். தொழுது முடித்ததற்கு பிறகு கேட்டார்கள், ஜிப்ரீலே, பிம நால ஹாத ஷரப், இந்த தோழர் இவ்வளவு சிறப்புகளை எதனால் பெற்றுக்கொண்டார்? நான் தபூக் களத்திலே இருக்கிறேன், அவர் மதீனாவிலே மரணம் அடைந்து விட்டார். அவருக்கு தொலை வைக்க வேண்டும் என்பதற்காக அவருடைய ஜனாசாவை இங்கே நீங்கள் கொண்டு வந்து என்னை தொலை வைக்க வைத்து அதில் 70,000 மலக்குமார்களும் கலந்து கொண்டார்களே, அப்படி என்றால் இந்த தோழர் என்ன அமல் செய்தார் என்று கேட்கின்ற பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொன்னார்களாம், இவர் பெரிய அமல்லாம் ஒன்று செய்யல, இவர் சூரத்துல் இஹ்லாஸ் குல் ஹுவல்லாஹு அஹது சூராவை பிரியப்பட்டார் என்பது மட்டுமல்ல, அதில் வாசகம் வருகிறது, இவர் பசித்திருந்தாலும் வயிறு நிரம்பி இருந்தாலும் நடந்து கொண்டிருந்தாலும் உட்கார்ந்திருந்தாலும் எல்லா நிலைமையிலேயும் சூரத்துல் இஹ்லாஸை ஓதிக்கொண்டிருப்பார். சூரத்துல் இஹ்லாஸ் குல் ஹுவல்லாஹ் சூராவை அவர் நேசித்த காரணத்தினால் அவருக்கு இவ்வளவு பெரிய சிறப்பை கொடுக்கப்பட்டது என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொன்னார்கள் என்றால், இங்கே ஹாஃபில்கள் முழு குர்ஆனையும் மனனம் செய்திருக்கிறார்கள். இங்கே அவர்களை கூப்பிட்டு நாம் கண்ணியப்படுத்துவது என்பது அவர்களுக்காக அல்ல, அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய குர்ஆனுக்காக. இங்கே பட்டம் பெறுகின்ற மஸ்லைகளை நாம் கூப்பிட்டு கௌரவப்படுத்துவது என்பது அவர்களுக்காக அல்ல, அவர்கள் கற்ற குர்ஆன், ஹதீஸ், ஃபிக்ஹ் போன்ற கல்விகளுக்காக. அவைகளை நிரம்ப பெற்றிருக்கின்ற பொழுது கண்ணியமாக நம்முடைய சிறப்பை அல்லாஹு தாலா இரு உலகத்திலும் கண்ணியப்படுத்துவான் என்பது மட்டுமல்ல, நாம் இவர்களை பிரியப்படுறோம், அல்லாஹ்வுக்காக தான் பிரியப்படுறோம், வேற எந்த நோக்கமும் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் ஒரு மூமினை இன்னொரு மூமின் அல்லாஹ்வுக்காக நேசிக்கிறாரோ, வேற எந்த காரணம் கிடையாது, அல்லாஹ்வுக்காக நேசிக்கிறாரோ அவருக்கு மனாபிரும் ஃபில் ஜன்னா, சொர்க்கத்திலே மிகப்பெரிய மெம்பர்கள் உண்டு. கோடிக்கணக்கான மக்களுக்கு மத்தியில் அவர்களை அமர வைத்து அல்லாஹ் கண்ணியப்படுத்துவான் அப்படின்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, யகுபித்து சுஹதாவுல் அன்பியா, அதை பார்த்து நபிமார்கள் சுஹதாக்கள் எல்லாம் பொறாமைப்படுவார்களாம். இவர்களுக்கு ஒரு அந்தஸ்தா என்று பொறாமைப்படுவார்கள், ஆசைப்படுவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லியிருக்கிறார். அதனால இங்கே பட்டம் பெறுகின்ற மாணவர்கள் உங்களுடைய அந்தஸ்தும் சரி, உங்களை நாங்கள் நேசிக்கிறோம் என்றால் எங்களுக்கு வேற எந்த காரணமும் இல்லை, அல்லாஹ்வுக்காக உங்களை நேசிக்கிறோம் என்றால் எங்களுக்கு அல்லாஹ் தருகின்ற அந்தஸ்தும் தனி அந்தஸ்து இருக்கிறது. இருந்தாலும் ஒரே ஒரு செய்தியை சொல்றேன், உங்களுக்கு நசீகத்தாக சொல்கிறேன். அஹமது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவங்கள்ட்ட ஒருவர் வருகிறார். வந்து சொன்னார், ஆனா அதீபுன், நான் இலக்கியவாதி, எனக்கு நிறைய கவிதைகள் தெரியும் அப்படின்னு சொன்ன உடனே அஹமது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா சொன்னாங்கன்னா, உனக்கு கவிதை தெரியும் என்றால் ஏதாவது ஒரு கவிதை சொல்லு அப்படின்னா. அவர் கவிதை படிக்கிறார். இதாமா ஹலௌத்த தஹ்ர யௌமன் ஃபலா தகுல் ஹலௌத்து. இந்த கவிதை படிக்கிறார். வலாக்கின் குல் அலைய ரகீபுன். இதா ஹலௌத்த தஹ்ர யௌமன் ஃபலா தகுல் ஹலௌத்து வலாக்கின் அலைய ரகீப். இந்த கவிதை படித்த உடனே அஹமது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா கதவை தாழ்த்தி கொண்டு பூட்டி கொண்டு தேம்பி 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 அழுதார்கள். வந்தவருக்கு ஒன்றும் புரியல. கவிதை படிக்க சொன்னீங்க, நான் அதீப் என்று சொன்னேன், படித்து காட்டின ஒரு கவிதையை, அதுவும் அபுல் ஹவாசுடைய கவிதை, என் சொந்த கவிதை அல்ல. தேம்பி தேம்பி அழுகிறார்கள். நான் மாணவர்களுக்கு சொல்கிறேன், இந்த கவிதையுடைய அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பட்டம் வாங்குறவங்களுக்கு. அந்த கவிதை என்ன சொல்லுது? இதாமா ஹலௌத்த தஹ்ர யௌமன், உன் வாழ்க்கையில ஒரு நாள் நான் தனிமையில இருந்தால், யாருமே இல்லை, யாரும் பார்க்கல, யாரும் கண்காணிக்கல, நீ தனியா இருக்கிற, அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் வலா தகுல் மா ஹலௌத்து, நான் தனியா இருந்தேன்னு சொல்லாத, தனியா இருந்தேன்னு சொல்லாத. குல் அலைய ரகீபுன், நீ இப்படி சொல்லு, நான் இருந்தேன், ஆனால் என்னை கண்காணிக்கிற அல்லாஹ் என்னுடன் இருந்தான். அலைய ரகீப். இது ஒரு சாதாரண சின்ன வார்த்தையா இருக்கலாம், ஆனால் இதில் ஆயிரம் ஆயிரம் கருத்துக்கள் இருக்கு. ஒரு மனிதனை பக்குவப்படுத்தக்கூடிய வார்த்தை அது. அதனால்தான் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் தேம்பி தேம்பி அழுதார்கள். அப்படி உங்க கவனத்துக்கு நான் கொண்டு வர்றேன். ஒரு மனிதன் 4 பேர்த்துக்கு மத்தியில இருந்தால் எப்படி அவனுடைய நடை, உடை, பேச்சு கண்ணியமாக இருக்குமோ அதே போல தனித்திருந்தாலும் இருக்க வேண்டும். தனிமையிலும் நம்முடைய பேச்சு, நம்முடைய செயல், நம்முடைய சிந்தனை கண்ணியமாக இருக்கணும். அல்லாஹ் பார்க்கிறான், அந்த சிந்தனையில் இருக்கணும். அந்த சிந்தனையை வளர்த்துக் கொள்வதுதான் தக்குவா. அந்த தக்குவாவுடைய அடையாளம் தான் லிபாசு தக்குவா. அவருடைய அடையாளமாகத்தான் உங்களுக்கு இப்பொழுது ஆடை கொடுக்கப்படுகிறது. அந்த கண்ணியத்தை நீங்கள் காப்பாற்ற வேண்டும். அப்படி காப்பாற்றுகின்ற பொழுது அது உங்களையும் கண்ணியப்படுத்தும், உங்களை உருவாக்கிய மதரசாவையும் கண்ணியப்படுத்தும், உங்களை உருவாக்கிய உஸ்தாத்மார்களையும் கண்ணியப்படுத்தும், உங்களை உருவாக்க பாடுபட்ட நிர்வாகத்தையும் கண்ணியப்படுத்தும். அந்த கண்ணியத்தை நீங்கள் காப்பாற்ற வேண்டும். அல்லாஹ் அதற்கு உதவி செய்வானாக என்று துஆ செய்து நிறைவு செய்கிறேன். அடுத்து இப்பொழுது பட்டம் பெறுகின்ற மாணவர்களில் முகமது இஸ்ஹாக். அடுத்து முகமது ஆபித்.
ஹாஃபில் அன்சர் ஹுசைன். முஹைதீன் இப்ராஹிம். இன்னாவுல் ஹுசைன். மௌலவி ஹாஃபில் சிக்கந்தர் மஸ்லஹி.
ஹாஃபில் சையது சுல்தான். அடுத்து முகமது ஜமீல்.